நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம chiyaan விக்ரமுக்கு இப்போ இமீடியட்டாக ஒரு வெற்றி படம் தேவை அப்படின்னு. ஸோ அவர் இப்போ நடிச்சிட்டு இருக்க படம் தான் veera dheera sooran. இந்த படத்தை சித்தா என்கிற ஒரு தரமான வெற்றி படத்தை இயக்கிய எஸ் யு arunkumar தான் இயக்கி முடிச்சிருக்காரு. இப்போ இந்த படம் சியானுக்கு வெற்றி படமாக அமையுமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, இந்த படத்தை பற்றி பல விஷயங்களை பகிர்ந்துட்டாரு. இந்த veera dheera sooran வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் த்ரில்லர், ஆனால் அதுக்குள்ளே ஒரு ட்ராமா இருக்குது. வாழ்வியல் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களும் இந்த படத்தில் இருக்கும். ஒரு இரவில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய கான்ஃப்ளிக்டை இந்த படம் பேசுது. ஆனால் அவங்க எல்லாரும் எளிய மக்கள் தான். டார்வின் சொல்கிற மாதிரி தகுதியானவை தப்பி பிழைக்கும். நாமளும் அப்படி தான். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு கெட்டான சூழலில் மாட்டும் போது நாம் எல்லாரும் என்ன பண்ணுவோம், உயிர் பிழைத்தலுக்காக என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணுவோம். எந்த மாதிரியான முடிவு எடுக்கிறோமோ அது எல்லாத்தையும் எடுப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து எல்லாரையும் நிர்பந்திக்குது பார்த்தீங்களா. இதுதான் இந்த படம். அதை தான் நம்ம யாருங்கிறத தீர்மானிக்குது. மொத்தத்தில் வன்முறை, மன்னிப்பு, குற்ற உணர்வு இந்த மூன்றையும் பேசுகிற படமாக veera dheera sooran படம் இருக்கும். இந்த கதை எடுத்த உடனே ஆரம்பிச்சிடும். ஒரு ஊரில் அப்படின்னா ஆரம்பிக்க முடியாது, எடுத்த உடனேயுமே கதை ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சீனாக ரெவில் ஆகும்போது தான் இது எந்த ஊர், இது எந்தெந்த கேரக்டர்ஸு அப்படின்னு எல்லாமே தெரிய வரும் ஆடியன்ஸ்க்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. பாகம் ஒன்று நிச்சயமாக வரும். இது வந்து பாகம் ரெண்டாக இருந்தாலும் கூட பாகம் ஒன்று இதுக்கப்புறம் வரக்கூடியது. அது காரணம் என்னென்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிறது தான். அது ஏன் லேட் ஆகுதுன்னா, இந்த பாகம் ஒன்றில் வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கான டீட்டெயில்ஸ் வந்து நிறைய இருக்குது. அவங்கெல்லாம் வந்து எப்படி வாழ்ந்தாங்க, எங்கே வாழ்ந்தாங்க, அவங்களுக்கான முரண்பாடு எங்கே உருவாச்சு அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து அந்த முதல் பாகம் பேச வேண்டியிருக்குது. ஸோ அதுக்காக நிறையா ரிசர்ச் ஒர்க்லாம் இருக்குது. ஸோ இந்த veera dheera sooran பாகம் ரெண்டு அமோக வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் கேப் விட்டு ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து அந்த veera dheera sooran பாகம் ஒன்றை வந்து இயக்கி முடிப்பேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். எதா இருந்தாலும் இந்த veera dheera sooran பாகம் ரெண்டு மிகப்பெரிய வெற்றி அடையிறதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த veera dheera sooran டூ உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிர்பார்ப்பை தூண்டி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.